ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சியா சீட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். சியா சீட்ஸ் சின்னதாக இருந்தாலும் நார் சத்து, புரத சத்து, omega three fatty acid, calcium, magnesium மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்து உள்ளன. உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான சக்தியை எளிதில் எளிதில் தருகிறது. சியா சீட்ஸ் நீரில் ஊறினால் பல மடங்கு பெரிதாகும். இதில் குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல், கேஸ் போன்ற பிரச்சனையை குறைக்கிறது. வயிறு லைட்டாக இருக்க உதவுகிறது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்த அழுத்தத்தை சீராக்கி இதய நலனை பாதுகாக்க உதவுகிறது. நீரில் ஊறிய சியா சீட்ஸை வயிற்று வயிறு ஃபில்லிங்காக வைத்திருக்க உதவுகிறது. அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை குறைக்கிறது. சடன் கிரேவிங்ஸை கட்டுப்படுத்துகிறது. எடை எடை குறைப்பில் உதவுகிறது. சியா சீட்ஸ் உள்ள antioxidant, omega three fatty acid skin பிரகாசமாக இருக்கவும் இன்ஃப்ளமேஷனை குறைத்து முடி வலிமையாக உதவுகிறது. காலை நேர பானங்களில் அல்லது ஒர்க் அவுட் முன்னாடி எடு எடுத்தால் நெடுநேரம் எனர்ஜியாக எனர்ஜியை தருகிறது. ஸ்மூதியிலோ ஜூஸிலோ தயிரிலோ சேர்த்து சாப்பிடலாம். ஒன் ஸ்பூன் சியா சீட்ஸை முப்பது நிமிடம் நீரில் ஊற வைத்து லெமன் வாட்டர், ஜூஸ், தயிர், ஸ்மூதி அல்லது சாலட்டில் சேர்த்து சாப்பிடலாம். சியா விதைகள் சின்னதாக இருந்தாலும் பலன் பெரியது. தினசரி உணவில் சேர்த்தால் ஆரோக்கியம், சக்தி, செரிமானம் எளிதாக கிடைக்கிறது. இதை பயன்படுத்தி பலன் பெறுவோம். கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். டென் கிராம் சியா சீட்ஸில் forty nine calories, carbohydrate four point one gram, fibre three point four gram, protein one point seven gram, fat three point one gram. பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.